ஹாய், இன்றைக்கி நம்ம நலுங்கு மாவு சோப் பார்க்க போகிறோம். நலுங்கு மாவு சோப் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப கலர் கொடுக்கும்.
காஸ்டிக் சோடா வந்து நூற்றி இருபத்தி ரெண்டரை கிராம், வாட்ரு வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிராம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பட்டர் சேர்த்து சூரிய புடம் போட்ட ஆயில், நலுங்கு மாவு வந்து ஆயிலாக நம்ம வந்து மாற்றி வச்சுருக்கோம். மா பவுடராக போடுறதோட ஆயிலாக மாற்றி போடும்போது அதனுடைய எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து முந்நூற்றி எண்பது கிராம் எடுத்துக்கிறோம். விளக்கெண்ணெய் வந்து முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிறோம். இதில் வந்து பட்டர் வந்து நாற்பது கிராம் எடுத்துக்கிறோம். நம்ம ஆயில் ஆயிலோட அளவு வந்து ஏழ்நூறு கிராம் மொத்த அளவு. இப்போ வந்து விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பட்டர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது நலுங்கு மாவு ஆயில் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிறோம். பட்டரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. பட்டரை வந்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்க்கணும். இப்போ வந்து லை சேர்க்கும்போது கலர் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வந்துடும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நான் க நல்லா கலக்குனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இந்த கலர் வந்து அதோடைய நேச்சுரல் கலரு. இது நம்ம மோல்டு போட்டு எடுக்கும்போது மறுபடியும் கலர் சேஞ்ச் ஆகும். தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பில் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு கலர் மாறும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம பர்ஃப்யூம் சேர்த்த போகிறோம். நான் லெமன் கிராஸ் எசென்சியல் ஆயில் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். அப்போ தான் நம்ம மோல்டில் நல்லா ஃபினிஷ் ஆகி வரும். இப்போ நம்ம மோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நூறு கிராம் மோல்டு. நமக்கு வந்து மோல்டு எடுத்துக்க வரும்போது கொஞ்சம் வெயிட் குறையும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லைன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து அன்மோல்ட் பண்ணலாம். இப்போ இருக்கிற கலருக்கும் அன்மோல்ட் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நலுங்கு மாவு சோப் நல்லா வந்திருக்கு.